Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நம்ம சித்த மருத்துவத்தினுடைய அறிமுகம், அடிப்படை தத்துவங்கள் மற்றும் சித்த மருத்துவத்துல எப்படி நோய் கணிக்கிறாங்க எல்லாத்தையும் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சித்த மருந்துகள், அதாவது சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகளை பத்தி பார்க்க போறோம். சித்த மருத்துவத்தினுடைய மருந்துகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய மருந்துகள் எல்லாமே அடிப்படையில மூன்று விதமான ரா மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிற மூலப்பொருட்களால ஆனது. அது என்ன அப்படின்னா மூலிகைகள், அதாவது முழுக்க முழுக்க தாவரத்தை சார்ந்த மூலிகைகள், அதுதான் வந்து முதல். இரண்டாவதாக அப்படின்னா வந்து கனிமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ், இது எல்லாமே வந்து இரண்டாவதாக. மூணாவதாக அப்படின்னா சங்கம பொருட்கள், அதாவது சீவ பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனிமல் ப்ராடக்ட்ஸ். ஸோ இதுல இருந்து கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே சித்த மருத்துவம் வந்து மருந்தாக பயன்படுத்துகிறது. அப்போ அந்த தாது தாவர சங்கம பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமான மூலப்பொருட்களை வைத்து ஏறத்தாழ 64 விதமான மருந்துகள் செய்யப்படுகின்றன. எப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல 32 உள் மருந்துகள், 32 வெளி மருந்துகள். இப்ப நம்ம ஒரு சிரப்போ ஒரு டேப்லெட்டோ ஒரு கேப்சூலோ எப்படி நவீன மருத்துவத்துல நம்ம பயன்படுத்துறோமோ அதே மாதிரி 32 விதமான மருந்துகள் உள் மருந்துகளாக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது சுரசம், சாறு, சத்து, கட்டு, குளிகை, பற்பம், செந்தூரம், இதெல்லாம். இது என்ன புது புது பேரா இருக்கே அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. இது நிறைய விஷயங்களை நம்ம அன்றாடம் பயன்பாட்டுல யூஸ் பண்றதுதான். குழந்தைகளுக்கு ஏதாவது இருமல் சளி இருந்ததுன்னா இப்பவும் துளசியையும் தூதுவளையும் சாறு எடுத்து அதை சுருக்கு கொடுத்து பயன்படுத்துறது எல்லா வீட்லயுமே பழக்கம் இருக்கு. அந்த சாறு எடுக்கிறீங்களா, அது ஒரு விதமான மருந்து. அதே மாதிரி அதை வந்து நாங்க வந்து சுருக்கு கொடுத்து நீங்க எடுக்கும்போது அதை சுரசம், சுரசித்தல் அப்படின்னா அதை வந்து சுருக்கு கொடுத்து ஒரு சூடான ஒரு ஏதாவது ஒரு மெட்டலை அதுல வச்சு அதை வடிகட்டி கொடுப்பாங்க, அதனுடைய நெகட்டிவ் எஃபெக்ட் போறதுக்காக. அதை சுரசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கற்கம் அப்படிங்கிறது வந்து அரைச்சு இன்னைக்கும் வந்து மஞ்சட்காமாலை வந்ததுன்னா வந்து கீழாநெல்லியை அரைத்தோ அருநெல்லி கீரையினுடையதை வந்து அரைச்சோ தயிர்ல கலந்து கொடுக்குற பழக்கம் நிறைய நாட்டுப்புறங்கள்ல இருக்கு. அதைத்தான் கற்கம்னு சொல்றோம். சோ அந்த பேர் தான் வேறையே ஒழிய மத்தபடி இன்னைக்கும் வந்து நம்ம நாட்டுல பயன்படுத்தக்கூடிய எல்லா மருந்துகளுமே வந்து இந்த 32 இன்டர்னல் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய உள் மருந்துகள்ல வரும். இதை தாண்டி 32 வெளி மருந்துகள். அந்த 32 வெளி மருந்துகள் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம மேல போடுற கட்டு, பற்று, ஒத்தடம், வேது, பொட்டணம், புகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏறத்தாழ 32 விதமான வெளி மருந்துகளும் பயன்பாட்டுல இருக்கு. அதுல வந்து தொக்கணமும் உண்டு. இன்னைக்கு மசாஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நம்மளுடைய அடிப்படை வந்து தொக்கணம் தான். சோ இதை தாண்டி வர்ம மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்ஷியல் ஆர்ட், அதுவும் வந்து சித்த மருத்துவத்தினுடைய ஒரு பகுதி. சோ புற மருத்துவங்கள் 32, வர்ம மருத்துவம், உள் மருந்துகள் 32, ஆக மொத்தம் இத்தனை விதமான பாகுபாடுகளும் சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மருந்துகள் எல்லாமே எப்படின்னு பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஆயுட்காலம் உடையவை ஒவ்வொன்றுமே. உதாரணமா ஒரு சாறு எடுக்கிறோம், ஒரு குடிநீர் எடுக்கிறோம், நீங்க நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர் எடுக்கிறீங்கன்னா அந்த ஒவ்வொரு மருந்துக்கும் ஒரு எக்ஸ்பைரி உண்டு. எக்ஸ்பைரி அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி வந்து நவீன மருந்துகள்ல மருந்துகளுக்கான எக்ஸ்பைரி டேட் போடுறாங்களோ அது மாதிரி இவ்வாறு செய்யப்படுகின்ற சித்த மருந்துகளுக்கும் எக்ஸ்பைரி பீரியட், அதாவது ஒரு ஆயுட்காலம் உண்டு. அந்த ஆயுட்காலம் பாத்தீங்கன்னா குறைந்தது 3 மணி நேரம். அண்ட் ஆயுட்காலமே இல்லாம ஹையர் ஆர்டர் டோசேஜ் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறை செய்து வைத்தால் காலம் காலமாக அந்த மருந்தை பயன்படுத்தலாம்னு சொல்லக்கூடிய கட்டு, கலங்கு, குரு, குளிகை, இது எல்லாமே வந்து இதுக்கெல்லாம் எக்ஸ்பைரி பீரியடே கிடையாது. ஒரு பற்பம் எடுத்தோம்னா பற்பம் 100 ஆண்டுகள் வன்மை உடையது. இதுதான் வந்து புத்தகங்கள் சொல்லியிருக்கு. ஆனாலும் இதை வந்து இப்ப நம்மளுடைய இந்திய அரசு, நடுவண் அரசு வந்து சில மாற்றங்களை செஞ்சு அதிகபட்ச ஆயுட்காலமாக 10 வருடங்கள் அப்படின்னு சொல்லி பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இன்டர்னல் மெடிசனுக்கும் உண்டு, அதே மாதிரி வெளி மருந்துகளுக்கும் உண்டு. இதுதான் சித்த மருத்துவத்துல என்னென்ன மருந்துகள் இருக்கு அப்படிங்கறத பத்தின ஒரு அறிமுகம். இது வந்து உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல என்னென்ன வியாதிகளுக்கு எப்படி எப்படி பயன்படுத்துறோம், எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன வியாதிகள் வரும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம வந்து அடுத்த பதிவுல பார்க்கலாம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.